Hello guys, welcome to Cricket Thakavalgal. இன்றைக்கி நாம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்தியா வர்சஸ் சவுத் ஆப்பிரிக்கா மூன்றாவது டி டுவெண்ட்டி போட்டி நாளைக்கே ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ இந்த போட்டி யார் வின் பண்ணுறாங்களோ ஸோ அவங்க கையில் தான் சீரீஸ் போகிறதுக்கான ஒரு சான்ஸ் இருக்குது. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இரண்டு டி டுவெண்ட்டி போட்டிகளில் இந்தியாவும் சவுத் ஆப்பிரிக்காவும் தலா ஒரு ஒரு போட்டிகளை வின் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ இரண்டாவது போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற பக்கத்திலே இருந்துச்சு. பட் இருந்தாலுமே அந்த வாய்ப்பை இந்திய அணி நழுவி விட்டுட்டாங்க. அவ்வளோ சூப்பராக வந்து நூற்றி இருபத்தி ஏழு ரனுக்கு டிஃபென்ஸ் பண்ணி சவுத் ஆப்பிரிக்காவை நல்ல கண்ட்ரோலில் வச்சிருந்தாங்க. பட் கடைசி டைமில் ஒரு முக்கியமான பேட்ஸ்மேன் ஸ்டப்ஸ் அவர்கள் வந்து இந்தியா இந்திய அணியின் வெற்றியை வந்து பறித்து கொண்டு போயிட்டு விட்டார். வருண் சக்கரவர்த்தி அவர்கள் செம்மையாக பவுல் பண்ணாருங்க. கிட்டத்தட்ட நாலு ஓவர் வீசி பதினேழு ரனுக்கு அஞ்சு விக்கெட் எடுத்திருக்காரு. ஸோ அந்த அளவுக்கு நல்லாவே சூப்பராக பர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க. பட் இருந்தாலுமே இரண்டாவது டி டுவெண்ட்டி போட்டியில் இந்திய அணி என்னென்ன மிஸ்டேக் பண்ணியிருக்காங்க, ஸோ எந்தெந்த இடத்துல வந்து மிஸ்டேக் நடந்திருக்கு அப்படின்றத ரியலைஸ் பண்ணி கண்டிப்பாக அடுத்த டி டுவெண்ட்டி போட்டி மூன்றாவது டி டுவெண்ட்டி போட்டியில் நாளை நடைபெறப் போகிறது. அந்த போட்டிக்கான யுக்தியை வந்து அந்த போட்டியில் சூரியகுமார் யாதவ் கண்டிப்பாக காட்டியே ஆகணும். ஸோ இரண்டாவது போட்டியில் வந்து என்னென்ன மிஸ்டேக், எந்த இடத்துல மிஸ்டேக் பண்ணியிருக்கோம், பேட்டிங்கில் எந்த இடத்துல நாம் வந்து விட்டோம், ஸோ எல்லாத்தையுமே ரியலைஸ் பண்ணி கண்டிப்பாக சூரியகுமார் யாதவ் அவர்கள் மூணாவது டி டுவெண்ட்டி போட்டியில் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்து அவர் பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தே ஆகணும். ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு டி டுவெண்ட்டியில் வந்து அவருடைய பர்ஃபார்மன்ஸ் ரொம்பவே கொஞ்சம் டல்லாக இருக்குது. ஸோ அதனால் கண்டிப்பாக கேப்டன்சியாக அவருடைய பொறுப்பை கரெக்டாக பண்ணி ஆகணும். அவரும் சப்போர்ட் பண்ணி ஆகணும். அவருடைய பேட்டிங்கில் அவர் பர்ஃபார்மன்ஸ் பண்ணி கொடுத்தா மட்டும்தான் இந்திய அணி இன்னும் ஆதிக்க கொஞ்சம் அதிகமாக போகும். ஸோ எந்த அளவுக்கு கேப்டன்சி சப்போர்ட் அதிகமாக இருக்கோ அந்த அளவுக்கு நம்முடைய டீமுடைய அக்ரெசிவும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி சூரியகுமார் யாதவ் அவர்கள் கண்டிப்பாக அடுத்த போட்டியில் அவருடைய பர்ஃபார்மன்ஸை எதிர்நோக்கி ரசிகர்கள் வந்து காத்துட்டு இருக்காங்க. கண்டிப்பாக அவர் அடிச்சே ஆகணுன்ற ஒரு கட்டாயத்தில் தான் இருக்காரு. இப்போ வந்து மூன்றாவது டி டுவெண்ட்டி போட்டியில் சஞ்சு சாம்சன் என்ன பண்ண போறாரு? முதலாவது டி டுவெண்ட்டி போட்டியில் நூறு அடிச்சாரு. ஸோ அதுக்கு ஆப்போசிட்டாவே இரண்டாவது டி டுவெண்ட்டி போட்டியில் டக் அவுட் ஆயிருக்காரு. ஸோ இந்த மூன்றாவது டி டுவெண்ட்டி போட்டியில் அவர் என்ன பண்ண போறாரு? ஸோ மீண்டும் முதல் டி டுவெண்ட்டி போட்டியில் நடந்த அக்ரெசிவான ஆட்டமே தொடங்குமா, இல்லை இரண்டாவது போட்டியில் நடந்த அந்த டக் அவுட் தொடங்குமா அப்படின்னு ஒரு கேள்வியா இருக்கு. கண்டிப்பாக இந்த மூன்றாவது டி டுவெண்ட்டி போட்டியில் ஒரு சில சேஞ்சஸ் வந்து இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு. ஒருவேளை முக்கியமான பவுலர்ஸ் யாராச்சும் உள்ள வர போறாங்களா, இல்ல நியூ பவுலர்ஸ் யாராச்சும் உள்ள வர போறாங்களா, இல்ல முக்கியமான ஆல்ரவுண்டர்ஸ் யாராச்சும் உள்ள போற வர வர போறாங்களா அப்படின்றத பார்க்கலாம். சூரியகுமார் அவர்கள் என்ன டிசைட் பண்ணியிருக்காரு? ஸோ இதே ஸ்குவாடை நம்ம எடுத்துட்டு போலாமா, இல்ல யாராச்சும் சேஞ்ச் பண்ணி புதுமுக வீரர்களை வந்து உள்ள கொண்டு வந்து இந்த கேம்ல வேற ஏதாச்சும் ட்ரிக்ஸ் யூஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி கூட சூரியகுமார் யாதவ் வந்து யோசிச்சுட்டு இருக்காரு. ஸோ சவுத் ஆப்பிரிக்கா பிச்சை பொறுத்த வரைக்கும் எல்லா பிச்சையும் ஒரே மாதிரி இருக்காது, எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் பிச்சில் பார்த்தோம்னா இரநூறு ரன் அடித்தோம். இரண்டாவது பிச்சில் பார்த்தீங்கன்னா வெறும் நூற்றி இருபத்தி ஏழு ரன் தான் அடித்தோம். ஸோ அந்த அளவுக்கு ஸ்பின்னுக்கு வந்து நல்லா சப்போர்ட்டிவான ஒரு பிச்சாக இருந்துச்சு. ஸோ அந்த பிச்சை ரீட் பண்ணி சூரியகுமார் யாதவ் கண்டிப்பாக ஒரு நல்ல டிசிஷன் எடுக்கணும். அதை ரீட் பண்ணால் மட்டும்தான் டாஸ் வின் பண்ணால் ஃபீல்டிங் ஆர் பேட்டிங் இது ரெண்டுத்துல சூஸ் பண்ணி எது பெட்டராக இருக்கும் அப்படின்றத டிசைட் பண்ணி ஒரு பர்ஃபெக்டான டிசைட் பண்ணால் மட்டும்தான் கண்டிப்பாக வெற்றி வந்து நம்ம கையில் இருக்கும். ஸோ அடுத்த டி டுவெண்ட்டி போட்டியில் கண்டிப்பாக இந்திய அணி பல மாற்றங்களோடு களமிறங்கும் அப்படின்றது எல்லாருடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. சூரியகுமார் யாதவ் அவர்கள் என்ன பண்ண போறாரு, என்ன திங்கிங் வச்சிருக்காரு, என்னென்ன பிளான் வந்து மாற்றிருக்காரு, ஸோ எந்த மாதிரியான யுக்தியை வந்து கையாள போறாரு, அதே மாதிரி இரண்டாவது டி டுவெண்ட்டி போட்டியில் என்னென்ன மிஸ்டேக் நம்ம பண்ணியிருக்கோம், எந்தெந்த இடத்துல நாங்கள் ஸ்ட்ராங் பண்ணணும் அப்படின்றத எல்லா முதற்கொண்டும் ஆலோசனை செய்யப்பட்டு மூன்றாவது டி டுவெண்ட்டி போட்டியில் ஸ்ட்ராங்காக களையிறங்கி அந்த போட்டி வின் பண்ணுறதுக்கான என்னென்ன பிளானோ அதை மட்டும் அவர் செஞ்சாருன்னா போதும். ஸோ என்ன நடக்க போகுது, மூன்றாவது டி டுவெண்ட்டி போட்டியில் இந்திய அணி வெற்றி பெறுமா, தொடரை தக்க வைத்துக் கொள்ளுமா அப்படின்றத நாளைக்கு எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கலாம். ஸோ ஓகே மக்களே, ஸோ இரண்டாவது டி டுவெண்ட்டி போட்டியில் இந்திய அணியின் தோல்வியை பற்றியும் அந்த டி டுவெண்ட்டி போட்டியில் என்னென்ன தவறான செயல்கள் வந்து சூரியகுமார் யாதவ் அவர்கள் செஞ்சிருக்காரு, ஸோ என்ன என்ன பெட்டராக இருந்தால் அந்த போட்டி வின் பண்ணியிருக்கலாம் அப்படின்றத பற்றியும் உங்களோட கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.